இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, கார்த்திகோட சுயரூபத்தினால தான் நம்ம ஜானகிக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னு நினைக்கிறோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஆரம்பத்தில் நம்ம கௌதமை பற்றி தப்பு தப்பாக சொன்னது மட்டும் இல்லாமல் ஜானகி மட்டும் திரும்ப அந்த ஒரு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டதுக்கு நம்ம ஜானகி அம்மா ஆக்ரோஷப்பட்டதில் தப்பே கிடையாதுங்க. ஏன்னா கௌதம் வந்துட்டு கடைசி வரைக்கும் உன்னை பார்த்துக்க மாட்டான், அந்த ஒரு வீட்டில் உன்னா மகாராணி மாதிரி பார்த்துக்கிறேன், வாமா தயவு செஞ்சு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போகலாம், நீ நடு ரோட்டில் இருந்து கஷ்டப்படுறதுக்கு தான் வந்துட்டு நான் உன்னை பார்க்க வந்தானா அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்துட்டு பாசத்தில் பொங்கி வழிஞ்சிட்டு இருக்கான் அந்த கார்த்திகை. ஆனால் ஒருபோதுமே வந்துட்டு நம்ம ஜானகம்மா அதில் சம்மதிக்கலைங்க. உன்ன மாதிரி அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு நரக வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கிறதுக்கு உன் பொண்டாட்டி கையால் இந்த பைரவி கையால் சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு இந்த நடு ரோட்டில் இருந்தாலும் நான் வந்துட்டு கௌதமுக்கு அம்மாவாக இருந்துக்கிறேன், அதில் எனக்கு வந்துட்டு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்ற மாதிரி நம்ம ஜானகம்மா அவ்வளோ ஆணித்தனமாக சொன்னாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு இதுதான் நம்ம ஜானகம்மாவோட கடைசி வார்த்தை அப்படின்ற உண்மை வந்துட்டு ஒரு பக்கம் இந்த ஜானகம்மாவுக்கும் தெரியல, இந்த கார்த்திக்கும் தெரியலங்க. ஏன்னா ஒரு பக்கம் வந்துட்டு நம்ம கௌதம் வந்துட்டு தாழ்த்தி பேசுனதுனால தாங்க நம்ம ஜானகி அம்மாவுக்கு இந்த ஒரு நிலைமை வந்தது. ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு கௌதமோட நிலைமை உங்களுக்கு எப்படியாச்சும் தெரிஞ்சா, கௌதம் அந்த ஒரு வீட்டில் இருந்தாங்கட்டினா எல்லாம் ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தான். நடு தெருவில் வந்ததும் பார்த்தீங்களா, ஒரு வேலை சாப்பாடுக்கு கூட வழி இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். எல்லாமே நம்ம அப்பா போட்ட பிச்சை தான். ஏன்னா நம்மளுடைய சொத்து மதிப்பில் அந்த ஒரு பணத்தில் வாழ்ந்துட்டு இருந்த ஒரு பணக்கார வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தான். இப்போ நடு தெருவில் நின்றதுனால எவ்வளோ வந்துட்டு சாப்பாடுக்கே சிங்கி அடிக்கிறான் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி ரொம்பவே கீழ்த்தரமாக பேசிட்டாங்க. ஆனால் நம்ம கௌதம் வந்துட்டு நைட்டாக பகலாக வந்துட்டு ரொம்பவே அந்த ஒரு கம்பெனி வந்துட்டு ஃபஸ்ட் இடத்துல எடுத்துகிட்டு வர்றதுக்கும் அதே சமயம் அந்த ஒரு பிரான்ச்சை வந்துட்டு நல்ல பேருக்கு எடுத்துகிட்டு வரதுக்கும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு உண்மை வந்துட்டு எப்படிங்க இந்த கார்த்திகோட மரமண்டைக்கு தெரிய போகுது? கண்டிப்பாக இந்த கார்த்திக் வந்துட்டு இந்த பைரவியோட சூழ்ச்சினாலும் இந்த அஞ்சலியோட சூழ்ச்சினாலும் ரொம்பவே வந்துட்டு ஏமாந்து நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் நம்ம கௌதம் வந்துட்டு அந்த ஒரு வீட்டுக்காக என்னென்ன வந்துட்டு கஷ்டங்களை அனுபவிச்சான் அப்படின்ற உண்மை எல்லாத்தையுமே வந்துட்டு மறந்துட்டு இப்போ நம்ம கௌதம் மேலே வந்துட்டு பழியை போட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கு மேலே வந்துட்டு இப்படி கௌதமை பற்றி பேசாத, தாங்கிறதுக்கு எனக்கு மனசு இல்லை அப்படின்ற மாதிரி கண்ணீரோட வந்துட்டு நம்ம ஜானகமாக சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம கார்த்திக் போனதும் மறு செகண்டே ஹார்ட் அட்டாக் வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஒரு பக்கம் நம்ம ரேவதிக்கு வந்துட்டு பயங்கர பயங்க, ச்சே என்னுடைய நண்பன் வந்துட்டு இப்படி வந்துட்டு இப்படி ஒரு நிலைமைக்கு ஆகிட்டாலே அப்படின்னு, கண்டிப்பாக உனக்கு எதுவும் ஆகாது ஜானகி, நான் வந்துட்டு என் உயிரை கொடுத்தாச்சும் உன்னை காப்பாற்றிடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம ரேவதி அம்மா வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் இதுதான் வந்துட்டு நம்ம ஜானகியோட கடைசி ஆசை அப்படின்னு கொஞ்சம் கூட வந்துட்டு எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம ஜானகி வந்துட்டு கௌதமும் இலக்கியாவும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு மட்டும்தாங்க எதிர்பார்த்துருந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்துட்டு உயிருக்கு இப்படி போராடுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கண்டிப்பாக நம்ம ஜானகியோட இந்த நிலைமை வந்துட்டு நம்ம கௌதம் எப்படி எடுத்துக்க போகிறாங்கன்னு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா ஆரம்பத்தில் நம்ம வீடு தேடணும் இன்னைக்குள்ள, இல்லைன்னா கண்டிப்பாக எல்லாருமே நடுத்தெருவில் தான் படுப்போம் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கௌதம் இலக்கியாவும் வீடு வந்துட்டு வாடகைக்கு எங்கேயாச்சும் கிடைக்குமான்னு நடுத்தெருவில் வந்துட்டு தேடிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு நிலைமையில் பார்த்தீங்களா நம்ம நம்ம ஜானகியும் நம்ம க ரேவதிக்கு வந்துட்டு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கும், இப்படி வந்துட்டு இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்கன்னு அந்த ஒரு உண்மை தெரியாமல் ரொம்பவே வந்துட்டு சங்கடமான நிலைமையில் தாங்க இருக்காங்க. உடனே நம்ம ரேவதி வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகிறது மட்டும் இல்லாமல் இதை வந்துட்டு எப்படியாச்சும் இலக்கியாவுக்கு சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஃபோன் பண்ணி எல்லா உண்மையுமே சொல்லிட்டு இருக்காங்க. பதறி போன நம்ம இலக்கியா வந்துட்டு அத்தை எந்த ஹாஸ்பிட்டலில் எங்கே இருக்கீங்க, கண்டிப்பாக அத்தைக்கு வந்துட்டு எதுவுமே ஆகாது, நீங்கள் வந்துட்டு பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம கௌதமும் நம்ம இலக்கியமும் பறந்துக்கிட்டு வராங்க. ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்களான்னு நம்ம கௌதமால இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு ஏற்றுக்க முடியலைங்க. நம்பிக்கை துரோகி இந்த கார்த்திக். அவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் தாங்க நம்ம ஜானகி அம்மாவை இப்படி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு. கண்டிப்பாக நம்ம கார்த்திகை வந்துட்டு சந்திக்காமல் இருந்திருந்தாவா நம்ம ஜானகி அம்மாவுக்கு இப்படி ஒரு ஹார்ட் அட்டாக் வந்திருக்காதுன்னு நினைக்கிறோங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடு வந்துட்டு சுக்கு நூறு ஆகணும்னு இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஸனும் நினச்ச மாதிரி ரொம்பவே பிரமாதமாக நடந்துச்சுங்க. இந்த ஒரு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பிரிஞ்சுட்டாங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.